இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல போகிறேன்னா, இந்தியா கூட்டணி லேட்டஸ்ட்டாக இப்போ எடுத்திருக்காங்க ஒரு நான்கு முடிவுகள். அந்த நான்கு முடிவுகளை இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல என்கிட்ட என்ன கேள்வி கேட்பீங்கன்னா, உனக்கு யார் சொன்னது அப்படிங்கிற கேள்வி தான் கேட்பீங்க. பொது வெளியிலே தகவல் இருக்குது மக்களே. கொஞ்சம் அப்படி கொஞ்சம் சேர்த்து அந்த புள்ளிகளை இணைச்சோம்னா இந்த நாலு விஷயம் ரொம்ப கிளியர் கட்டாக புரியும். இதில் யார் யார் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறா, யார் யார் எப்படி எப்படி பயணிக்க போகிறா, யார் ரொம்ப ஐடியாலஜியாக ரொம்ப தெளிவாக இருக்காங்க, இது உட்பட நான்கு மிக முக்கியமான இந்த காலகட்டத்துக்கு தேவைப்படுற, இந்த சூழ்நிலைக்கு தேவைப்படுற மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு புகைப்படம் ஒன்று போட்டிருப்பாங்க. இந்தியா கூட்டணியோட மீட்டிங் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, பக்கத்தில் வந்து கனிமொழி அவர்கள் அமர்ந்திருந்தாங்க. ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா, இந்தியா கூட்டணியோட மீட்டிங்க்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எப்போ பயணிச்சாலும் டிஆர் பாலு அவர்கள் தான் கூட இருப்பாங்க. பட் இந்த மீட்டிங்கில் கனிமொழி அவர்கள் கூட இருந்தாங்க. ஏன் தெரியுமா அந்த பிரச்சனை? ஆக்சுவலாக டிஆர் பாலு அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, திமுக எம்பிக்கள் வந்து வெள்ள நிவாரண நிதி வந்து கொடுக்கணும்னு சொல்லி அமித்ஷா அவர்களை சந்திச்சிருந்தாங்க. அமித்ஷா அவர்கள் அந்த இந்தியா கூட்டணியோட அந்த மீட்டிங் சமயத்தில் தான் அவங்க டேட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால டிஆர் பாலு அவர்கள் அங்கே போயிட்டாங்க. அதனால தான் கனிமொழி அவர்களுக்கு இந்த இடம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஆன்லைனில் இந்த தலைவர்கள் முதல் முதல்ல கலந்துக்கிட்டாங்க. இந்தியா கூட்டணியில் இருபத்தெட்டு தலைவர் இருக்காங்க. இந்த இருபத்தெட்டு தலைவர்கள் ஆஃப்லைனில் இது வரைக்கும் நாலு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. நேரடியாக உட்காந்து பேசியிருக்காங்க. பட் ஆன்லைனில் இவங்க பண்ண முதல் மீட்டிங்காக அந்த மீட்டிங் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்தியா கூட்டணி தலைவர்கள் இனி ஆன்லைன் மீட்டிங்கை தொடர்ச்சியாக மேற்கொள்வாங்க அப்படிங்கிறது இந்த கூட்டணி வந்து ஒரு ஆரம்ப விதையை போட்டிருக்கு. ஆனால் இதில் வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தெட்டு கட்சி இருக்குது. இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டது பதினாலு பேர் தான். மிக முக்கியமான மூணு தலைவர்கள் கலந்துக்கல. அந்த மூணு தலைவர்கள் சொல்லப்பட்ட காரணத்தை தான் இந்த வீடியோவில் ரெண்டாவது விஷயமா நான் வச்சிருக்கேன். ஸோ அந்த மூணு தலைவர்கள் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேற்கு வங்கத்தோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள், உத்தரப்பிரதேசத்தோட முன்னாள் முதல்வராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அவர்கள், மகாராஷ்டிராவில் சிவசேனா அணியில் உத்தவ் தாக்கரே அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அணி. இந்த மூணு தலைவருமே இந்த மீட்டிங்கில் கலந்துக்கல. இவங்க மூணு பேரும் பிரதான தலைவராக இருக்காங்க. இந்த மூணு தலைவர்கள் இந்த மீட்டிங்கை புறக்கணிச்சிருக்காங்க. ஏன் இந்த மூணு தலைவர்கள் இந்த மீட்டிங்கில் புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது ரெண்டு தலைவர்கள் சரியான காரணத்தை சொல்றாங்க. அகிலேஷ் யாதவ் அவர்கள் ஏன் புறக்கணிச்சாங்க அப்படிங்கிறத காரணத்தை இப்போ வரைக்கும் சொல்லலை. அந்த ரெண்டு தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு ஆன்லைன் மீட்டிங் கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது பதினாறு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. ஆல்ரெடி நான் கொஞ்சம் ஷெடியூலில் இருந்ததுனால என்னால் அந்த மீட்டிங்கில் கலந்துக்க முடியல அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி தான் உத்தவ் தாக்கரே அவர்களும், அவரும் என்னோட நிகழ்ச்சிகள் ஆரம்ப கட்டத்திலே திட்டமிடப்பட்டுருச்சு, திடீர் மீட்டிங்கில் என்னால் கலந்துக்க முடியல, ஆனால் நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை உத்தவ் தாக்கரே அவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தாங்க. மம்தா பானர்ஜி அவர்களும் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு தலைவர்கள் சூழ்நிலை காரணமாக கலந்துக்கல அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டாங்க. மற்றவங்களாம் ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற விஷயம் இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படல. இந்த மீட்டிங்கில் இது வரைக்கும் என்ன முடிவெடுத்தாங்க, என்ன பேசுனாங்க, அது சார்ந்த எந்த ப்ரெஸ் ரிலீஸுமே இந்த மீட்டிங்கில் வரவே இல்லை. இந்த ப்ரெஸ் ரிலீஸ் எதுவுமே வராதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த மீட்டிங் முழுமையான மீட்டிங்காக இல்லாதனால தான் அந்த ப்ரெஸ் ரிலீஸ் வரல அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. இப்போ மூணாவது, இந்த மீட்டிங்கில் நிறைய விஷயங்களை பேசியிருந்தாலும் மூணு மிக முக்கியமான விஷயங்களை பேசியிருந்தாங்க. ராகுல் காந்தி அவர்கள் நீதி கேட்கும் யாத்திரை அப்படிங்கிற ஒரு யாத்திரையை இப்போ தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த யாத்திரைக்கு இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க ஆதரவு தரணும் அப்படிங்கிற கோரிக்கையை ராகுல் காந்தி அவர்கள் இந்த மீட்டிங்கில் முன் வச்சிருக்காங்க. ஸோ அதற்கு ஆதரவு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிற தகவல் அவங்க சைட்லேருந்து வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியோட தலைவர் யார், ஒருங்கிணைப்பாளர் யார் அப்படிங்கிற மிக முக்கியமான முடிவு எடுத்ததா பெரிய லெவலில் பேசுகிறாங்க. இதை அதிகாரப்பூர்வமாக சொல்லலாம்னு சொல்கிற, ஆனால் இந்த மீட்டிங்கில் இதுதான் பேசுகிறாங்கன்னு உன்னால் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற கேள்வியை என்னை நோக்கி கேட்டிங்கன்னா, ரெண்டு தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் வெளியே வந்து இந்த விஷயத்தை சொல்லிட்டாங்க. ஒன்று யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய டி ராஜா அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு விஷயத்தை போட்டாங்க. இந்தியா கூட்டணியோட தலைவராக கார்கே அவர்களை முன்னிறுத்தியிருக்கோம், ஒரு மனதாக தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செஞ்சிருந்தாரு. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்தியா கூட்டணியோட தலைவராக கார்கே அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால உறுதிப்படுத்த முடியுது. அதே மாதிரி தாங்க சரத்பவார் அவர்கள் வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது இந்தியா கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளராக நாங்கள் நிதிஷ்குமாரை பதவியேற்றுக்க சொன்னோம், ஆனால் நிதிஷ்குமார் அவர்கள் மறுத்துட்டாரு. அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, இங்கே எல்லா தலைவர்களும் இல்லை, எல்லா தலைவர்களும் வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் நிச்சயமாக ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன், அப்படி யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஒருங்கிணைப்பாளராக நம்ம வந்து காங்கிரஸ்டே கொடுத்துருவோம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொன்னதாக ஒரு தகவல் சொல்லப்படுது. இன்னொரு தகவலும் சேர்த்து சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் இந்த ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பதவியே விருப்பப்படல. ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பதவி இல்லாம ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிற ஒன்று இருந்தால் ரொம்ப சரியா இருக்கும். தலைவர் கார்கே அவர்கள் அதுல எந்த விதமான மாறுபட்ட கருத்து யாருக்குமே இல்லை. அதே சமயம் ஒருங்கிணைப்பாளர் பதவி வேண்டுமா அல்லது வேண்டாம் அப்படின்னா ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற இடத்துல ஒரு குழு ஒன்று கொண்டு வரலாமா அப்படிங்கிற டிஸ்கஷன் இது வரைக்கும் முற்றுப்பெறல. அதனால தான் இந்த விஷயமும் அஃபீஷியலாக வெளியிடப்படல. இன்னும் மேற்கு வங்க முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜிட்ட கேட்கணும், அகிலேஷ் யாதவ் அவர்கள்ட்ட கேட்கணும், இன்னும் பிற கட்சி கூட்டணி தலைவர்கள் அத்தனை பேர்ட்டையும் கேட்டு நிதிஷ்குமார் அவர்களுக்கு எல்லாமே ஓகேன்னு சொன்னால் அவர் பதவி ஏற்றுப்பார் அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் பேசப்படுது. ஸோ அந்த ரெண்டு விஷயமுமே எல்லா தலைவர்கிட்டையும் பேசி அதிகாரப்பூர்வமாக வெளியே சொல்ல போறாங்க அப்படிங்கிற விஷயம் இந்த விஷயத்தில் முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக மிக முக்கியமான நான்காவது விஷயம், தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது இந்தியா கூட்டணியில் மிகவும் சவால் இருந்த பகுதியாக இருக்குது. ஸோ அந்த தொகுதி பங்கீடை நம்ம எப்படி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே பெரிய லெவலில் யோசிக்கும் போது எது எப்படியோ இந்த மாதம் கடைசிக்குள்ளே அந்த தொகுதி பங்கீடை முடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பொதுக்கூட்டம், ஒருங்கிணைந்த போராட்டங்கள், ஒருங்கிணைந்த ஆர்ப்பாட்டங்கள் இது எல்லாத்தையும் நம்ம செய்ய வேண்டும். ஸோ ஒருங்கிணைந்து நம்ம செயல் பண்ணணும்னா தொகுதி பிரச்சனையை ஜனவரி மாதத்துக்குள்ளே முடிச்சாதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தலைவர்கள் சைட்லேருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது. ஸோ தொகுதி பங்கீடு அப்படிங்கிற விஷயத்தில் கேரளா இப்போ வரைக்கும் சிக்கலில் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம் சிக்கலில் இருக்குது, டெல்லி சிக்கலில் இருக்குது, பஞ்சாப் சிக்கலில் இருக்குது. பஞ்சாப் அப்படிங்கிற ஏரியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸுக்கு ஆம் ஆத்மி வந்து எல்லா தொகுதியெல்லாம் கொடுக்க மாட்டோம், முழுமையாக நாங்கள் தான் நிற்போம் அப்படிங்கிற தகவல் பெரிய லெவலில் பேசப்படுது. இருந்தாலும் நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த பஞ்சாப்போட ஆம் ஆத்மி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டெல்லியில் இந்தியா கூட்டணியோட எம்பிக்கள் யாருமே இல்லை, ஏழு எம்பி இருக்காங்க. அந்த ஏழு எம்பியுமே பிஜேபி எம்பியாக இருக்காங்க. ஸோ நாலு இஸ்டு மூணு, நாலு ஆம் ஆத்மி மூணு காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டதா பல தகவல்களை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் காங்கிரஸுக்கு ரெண்டு தான் கொடுப்போம், நாற்பதில் நாங்கள் நிற்போம், மொத்தம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பதில் நாங்கள் நிற்போம், ரெண்டு மட்டும்தான் காங்கிரஸ் கொடுப்போம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் பேசப்படுது. இதற்கு காங்கிரஸோட அந்த மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் பகிரங்கமாகவே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். அதற்கு திரிணாமுல் காங்கிரஸ் வந்து நாங்கள் தனித்து போட்டிட்டு இருக்கிறோம்பா, உனக்கு ஒத்துழைனா விட்டுருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து பெரிய லெவலில் ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு போய்கிட்டு தான் இருக்குது மேற்குவங்கத்தை பொறுத்தவரையும். அடுத்ததாக பீகார் அப்படிங்கிற பகுதியில் சுமூகமாக பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற தகவலை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மொத்தமாக இருக்கக்கூடிய தொகுதியில் பதினேழு தொகுதியில் லாலு அவர்களோட கட்சியும் பதினேழு தொகுதியில் நிதிஷ்குமார் அவர்களோட கட்சியும் இணையா, அதாவது ரெண்டு பேருமே சேமாக போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் பேசப்படுது. மீதி இருக்கக்கூடிய தொகுதியில் காங்கிரஸுக்கு வந்து ஆறு தொகுதி கொடுத்து கம்யூனிஸ்ட்டுக்கு ஒரு தொகுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டதாக தகவல்கள் கிடைக்குது. கேரளாவில் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெரிய லெவலில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மிச்ச மாநிலங்கள் அத்தனையிலுமே பெரிய லெவலில் சிக்கல் இல்லை. பிரச்சனை இருக்கக்கூடிய மாநிலங்கள் விரைவில் சுமூகமாக முடிவெடுத்து இந்த பிரச்சனையை தீர்த்து இந்த மாத எண்டுக்குள்ள தொகுதி பேச்சுவார்த்தையை முடிக்கணும் அப்படிங்கிறதுல பெரிய லெவலில் இந்த தலைவர்கள் கான்ஃபிடண்டாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த மீட்டிங்கோட எண்டில் நமக்கு தெரியுது. ஸோ இந்த வீடியோவில் நான்கு மிக முக்கியமான தகவல்களை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். யார் யார் கலந்துக்கிட்டா, யார் யார் புறக்கணிச்சா, புறக்கணிச்சவங்க சொன்ன காரணம், புதியதாக உருவாக்கப்பட்ட இரண்டு பகுதிகள், தொகுதி பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய சிக்கல், இதை தான் இந்த வீடியோவில் நான் தெளிவுபடுத்தியிருப்பேன் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.